உலகெங்கும் இருக்கும் எனது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, சனி பகவான் வக்ர நிலையில் தற்போது இருக்கும்பொழுது என்ன மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல உங்களுடைய அதிபதியின் வீட்டில் அமர்ந்து அவர் வக்ர நிலையில் அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் இனி வரும் 100 நாட்களில். சனி வக்ர நிலை வந்து பார்த்தீங்கன்னா 138 நாட்கள். தற்போது நம்ம இந்த 100 நாட்களை மட்டும் அதிகமாக பலப்படுத்த முடியும், அதிகமாக 100 நாட்களில் நிறைய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நம்ம 100 நாட்களை கால்குலேட் பண்ணி ஒரு வீடியோ இப்போ வந்து போடுறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமாக உறுதியாக இருக்கும். பல நபர்களுடைய கவலைகளையும் பல நபர்களுடைய தவறுகளையும் சரி செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக எங்கேயும் எப்பொழுதும் குருவாக இயங்கக்கூடிய அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மதிப்பு கிடைக்கல, மதிப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைவாயிடுச்சு இந்த காலத்தில். வந்து நம்ம உண்மையாகவே சொல்லணுங்க, முன்னாடிலாம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு சொல்லுவாங்கள்ல, இப்போல்லாம் ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்க, 70 kids, 80 kids, 2K kids அப்படிலாம் நிறையா சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சொல்லும்போது பழைய நபர்களுடைய செயல்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள்லாம் இருக்கும்போது எங்களோட இப்போ நாங்கள் 80 கிட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அவங்களுடைய கான்செப்டே வந்துடுவோம். அப்போ நான் அந்த 70, 80, 90 வரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெரியவங்கள்லாம் வந்தாங்கன்னா நம்ம அவ்வளோ தூரம் ஒரு மதிப்பாக மரியாதையாக செயல்படுவோம். இப்போ இங்கே ஒரு மாமாவோ அத்தையோ அல்லது நம்மளுடைய பெரியப்பாவோ பெரியம்மாவோ வர்றாங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஒரு அவங்கள பார்த்தாலே ஒரு பதட்டப்படுவோம், ஒரு பயப்படுவோம். அதே போல் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ தூரம் கை கூப்பி அவங்கள வணங்குவோம். அவங்க நம்மளை அடித்தா கூட அடி வாங்கிட்டு தான் இருந்தோம். உண்மையிலேயே அப்படி தான் இருந்தோம். ஏன்னா ஆசிரியர்கள் ஏன் நம்மளை அடிக்காங்க அப்படின்னா, நம்மளை யாருமே எதிர்காலத்தில் அடிச்சிடக்கூடாது, ஒரு அரசாங்கத்தாலேயோ அரசாங்க அதிகாரியாலேயோ நம்ம பாதிப்படைஞ்சிடக்கூடாது, ஒரு நல்லவனாக இருக்கணும், நல்ல பெண்ணாக இருக்கணும், நல்ல ஒரு குழந்தையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான என்ன பண்ணாங்க, நம்மளை அடித்து ஆசிரியர்கள் வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. ஆனால் இப்போ ஒரு சமூக காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்குரிய மதிப்பே இல்லை. நம்ம ஏங்குறோம், ஃபீல் பண்ணுறோம், நமக்கே தெரியுது ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்கல. அதனால தான் நம்மளுடைய குழந்தைகள் இப்போது ரோட்டில் பல பேர் கூட சண்டை போடுறாங்க, ஆசிரியர்களை அடிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடி வாங்குறாங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை தான். இதை சொன்னால் கசக்கும், என்னடா அது டாபிக் வேறு மாதிரி போகுதுன்னு நினைக்கிங்க. உண்மையிலே கிடையாது, இது உங்களுக்குரிய பதிவு தான். இதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்குது. குருவாக நீங்கள் பல இடங்களில் இயங்குறீங்க. ஒரு இடத்துல யாருடைய வாழ்க்கையும் பாதிப்படையக்கூடாதுங்காட்டி நீங்கள் உழைக்கிறீங்க, உண்மையாக இருக்கீங்க. ஆனால் உங்களை தற்போது யாரும் அதற்கான அங்கீகாரம் கொடுக்கல. எப்படி முன்னாடி ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து நம்மெல்லாம் அன்பாக நடந்து கொண்டோமோ, இப்போ அகராதியாக நடந்து கொண்டு மாணவ செல்வங்கள் பல, அதாவது நான் எல்லா மாணவ செல்வங்களுமே சொல்லலை, ஓகேவா, 100க்கு குறைஞ்சது ஒரு 50% இப்படி மாணவ செல்வங்கள் அப்படித்தான் இருக்காங்க. அவங்களுடைய வார்த்தைகள், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கிறது. ஆசிரியர்களை மதிக்கிறது கிடையாது. அப்போ அந்த ஆசிரியர்களை மதிக்காத மாணவ செல்வங்கள் பாதிப்படைகிறாங்க. அதே மாதிரி தான் தனுசு ராசி அன்பர்களை யாரெல்லாம் மதிக்கவில்லையோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் நடக்குங்க. மனசுக்குள்ள நீங்க எவ்வளவு தூரம் வச்சிருந்த அழுத்தம், கவலை, போராட்டம், ஏன்டா நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்டா நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்ச விஷயங்கள் நான் வெளிப்படையாக சொல்லிட்டேன். இது சொல்லும் போது எனக்கு என்ன ஆசிரியர்கள்னாலே அந்த பாயிண்ட் எனக்கு மனசுக்குள்ள இருந்துச்சு. ஏங்க இதெல்லாம் நம்ம வீடியோ சொன்னாதாங்க புரியும், தப்பு இல்லைங்க. ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், உலகியல் சார்ந்த விஷயங்கள் கட்டாயமாக வேணும். இன்னும் மறுபடியும் இந்த தமிழக அரசு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசாங்கம் உறுதியாக ஆசிரியர் கையில் ஒரு கம்பை கையில் கொடுத்து தப்புனா உடனே நீ அவனை திருத்துன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா காவல்துறை கையில் இருக்கிற கம்பை ஈஸியாக வாங்கிடலாம். ஓகேவா? அதனால தான் சொன்னேன். சரி, இப்போ நம்ம டாபிக்ல போயிடுவோம், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஓகே, அப்போ இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாக தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கான அமைப்பு உறுதியாக உருவாகும். புதிய தொழில் உறுதியாக தொடங்கலாமா, இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு வருது, அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் யோசித்தீங்கன்னா இந்த சனி வக்கர பயிற்சி காலம் 100 நாள்ல உங்களுக்கு புதிய வாய்ப்பு வருது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா உங்களுடைய புதன் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. புதன் பகவான் குருவோடைய பார்வையில், கோச்சார குருவோடைய பார்வையில் அல்லது 1, 5, 9 இணைகிறாரா என்று பார்த்துக்கோங்க. அப்படி இணைஞ்சாரு அப்படின்னா உறுதியாக நீங்கள் புதிய தொழில் தொடங்குவீங்க, எழுதி வச்சுக்கோங்க.
அதுவும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாய் அமர்ந்து புதனுடன் தொடர்பு கொண்டுட்டார்னா உறுதியாக நீங்கள் தொடங்கிடலாம். வெற்றி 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 உறுதியாக சொல்ல முடியும். வாழ்க வளமுடன் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக சொல்ல முடியும். ஓகேவா? சரி, இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சிக்கல்கள், பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். என்னுடைய சகோதர சகோதரி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க, அவங்களுக்காக நான் என்ன எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துட்டேன். நான் விட்டு கொடுக்காத விஷயம் என் உயிர் மட்டும்தான். என் நட்புக்காக நான் விட்டு கொடுக்காத விஷயம் என் உயிர் மட்டும்தான் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அவர்கள் உறுதியாக உங்களுக்கு கொடுத்த அழுத்தங்கள், உங்களுக்கு கொடுத்த சிக்கல்கள், உங்களுக்கு கொடுத்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட வந்து அன்பாக பேசுவாங்க. தன்னுடைய தவறை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்பது கிரக ரீதியாக உண்மை. அதே போல் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் உங்கள் மீது வீண் பழி சுமத்தி உங்கள் மேலே ஏதாவது ஒரு கேஸ் ஓடுது, சட்டப்படி நீங்கள் ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் உறுதியாக உங்களுக்கு அந்த வழக்கில் சனி வக்ர பயிற்சி காலங்களான இந்த 100 நாட்களில் வெற்றி உண்டு. எழுதி வச்சுக்கோங்க. யார் நினைச்சாலும் சூழ்ச்சி எத்தனை சூழ்ச்சி பண்ணாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக உண்டு என்பதை சொல்ல முடியும். அதே போல நம்மளுடைய தனுசு ராசி நேர்கள் யாரெல்லாம் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும் அல்லது வெளி மாநில பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்படுறீங்களோ, கொஞ்சமாச்சும் நிம்மதியாக சுற்றுலா போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மகிழ்ச்சிக்காக உங்களுடைய நட்பு மூலமாகவோ அல்லது உங்களுடைய பார்ட்னராகிய கணவன் மனைவியுடனோ மனைவி கணவனுடனோ சென்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு தாக்கம் வரும். என்னென்னா, இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்துட்டீங்களா, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன் கோபம் வரும். பட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அதை மட்டும் முடிஞ்ச அளவு குறைச்சிக்கோங்க. ஏன்னா உங்களை அப்படியே மட்டம் தட்டுனதுனால உங்களை அறியாமல் கோபம் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் வரும். அப்போ கோவப்படுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த கோபத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். யார்கிட்ட கோவப்படுறோம், எந்த இடத்துல கோவப்படுறோம்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. ஒரு புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபைனான்ஸில் வாங்கிருங்க. இந்த காலகட்டம் மட்டும் என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபைனான்ஸ் மூலமாக வண்டி வாங்கினா வாங்கலாம். அப்படி ஃபைனான்ஸை வாங்கலைன்னா செகண்ட்ஸ் வண்டி வாங்குங்க. ஓகேவா? நீங்கள் வந்து 2 சக்கரம், 3 சக்கரம், 4 சக்கரம், எந்த சக்கரம்னாலும் வாங்கிக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், ஒன்று ஃபைனான்ஸில் வாங்குங்க, இல்லைன்னா செகண்ட் ஹேண்ட் வண்டியை வாங்கி ஓட்டினீங்கன்னா பாதிப்பு கிடையாது. வீடு புதுப்பிப்புக்கான, அதாவது வீடு பராமரிப்பு வேலை பார்க்கணும், புதுப்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டம் பயன்படுத்திக்கலாம். உறுதியாக சூப்பராக இருக்கும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களில் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் உண்மையாகவே கவனமாக இருக்கணும். சும்மா லேட்டாக சாப்பிட்டேன், ரொம்ப லேட்டாக சாப்பிட்டேன், காலையில் லேட்டாக சாப்பிட்டேன், மதியம் லேட்டாக சாப்பிட்டேன், நைட்டு லேட்டாக சாப்பிட்டேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருந்துட்டு போங்க, தப்பு கிடையாது. அதில் சின்ன பாதிப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் உறுதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாதுங்க. பாதிப்பு வராமல் தப்பிச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டம் சனி வக்ர பயிற்சி காலங்களில் உறுதியாக குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இவனால் குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டீங்களே, உங்களுக்கு உறுதியாக இந்த 100 நாட்களில் சனி வக்கர பயிற்சி காலங்களில் யாரெல்லாம் நம்மளுடைய தனுசு ராசியில் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கான அமைப்பும் சூழ்நிலையும் சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து கொடுக்க போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான சனி பகவானுடைய வக்கர நிலையிலுடைய பொது பலனை பார்த்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்வார், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த வக்ர நிலையில் அவர் செய்கின்ற பாதிப்பு, அவர் கொடுக்குற நன்மைகள் உங்களுக்கு எத்தனை சதவீதம் செயல்படும் அப்படின்னா குறைஞ்சது 20% மட்டும்தான் செயல்படும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இது எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா, அவன் நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான் திரும்ப அடிச்சிடலாமா, பிடிச்சிடலாமா அப்படிலாம் நிறைய கேள்வி வச்சுருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியான், எய்த்த வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியான், எல்லாமே தொல்லை தான் வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் சமாளிக்க முடியுமா, இதற்கான தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், கால் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அதுக்கப்புறம் என்னை கம்யூனிகேட் பண்ண முடியும். உங்களுடைய ஜாதக ரீதியான உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக எனக்கறிந்த ஜோதிட ஞானத்தை வைத்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் இன்னும் சில விஷயங்கள் கேட்குறாங்க. ஐயா எனக்கு ஜாதகமே இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுக்கு ஜாதகம் இல்லைனாலும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை நம்ம உங்களுடைய பிரசனமாக எடுத்துக்கலாம். அல்லது நிறைய பிரசன அடிப்படை முறைகள், நிறைய விதிமுறைகள் இருக்குது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம், கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக பதில் கூற என்னால் முடியும் நான் நினைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அதற்கான சரியான பதில்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து எனக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள், அத்தனை விதமான நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.